Hi friends, welcome to Tamilmakal YouTube videos. Today வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா போண்டா எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அது சிம்பிளான போண்டா தான். நான் வந்து இட்லி மாவு அரைச்சிட்ருக்கேன். இட்லி தோசை ரெண்டுமே சுடலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு அரிசி அரைச்சி வச்சிட்டேன். ஸோ அரிசி மாவு வந்து எடுத்து வச்சிடலாம் தனியாக போண்டாக்கு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து இட்லி அரிசியில் இந்த மாவில் போடல. ரேஷன் அரிசி 3 டம்ளர், பச்சரிசி 1 டம்ளர் தான் போட்டிருக்கேன். உளுந்து 1 டம்ளர், அவ்வளவுதான். நெக்ஸ்ட்டு உளுந்து அரைக்க போகிறேன். நான் வந்து மிக்சி ஜாரில் தான் போட்டு அரைச்சிக்கிறேன். 4 டம்ளர் அரிசி தான் போட்டேன், 1 டம்ளர் உளுந்து அந்த மாதிரி. ஸோ அதனால் நான் மிக்சிலே அரைச்சிட்ருக்கேன். உளுந்து அரைச்சாச்சு. இந்த உளுந்து மாவையும் வந்துட்டு அரிசி மாவு தனியாக எடுத்து வச்சோம் இல்லையா, அதுக்குள்ளே போட்டுக்கலாம். அரிசி மாவு 2 கரண்டி எடுக்கிறீங்க அப்படின்னா உளுந்து மாவு 1 கரண்டி எடுத்தால் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து வச்சிட்டேன். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வெங்காயம் அண்ட் பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு சீரகம் 1/4 ஸ்பூன். சீரகம் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அதனால் சீரகம் வந்து கன்ஃபார்ம் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது கூடவே தேவையான அளவு உப்பு. அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது பாருங்கள், இந்தளவுக்கு கெட்டியாக இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், மாவெல்லாம் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ எண்ணெயும் சூடாயிருச்சு, எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கையிலேயே எடுத்து ரவுண்ட் ரவுண்டாக உருண்டை உருண்டையாக போட்டுக்கோங்க கொஞ்சம் கொஞ்சமாக. இட்லி மாவு அரைக்கிறப்ப இந்த மாதிரி மாவு எடுத்து வச்சு தனியாக நீங்கள் போண்டா சுட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரொம்பவே சிம்பிளான மெத்தட் தான். பாருங்கள், போட்டுட்டேன். அடியில் செவந்த பின்னாடி திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு, செவந்து வந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். உளுந்து மாவு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கோங்க, அப்போ தான் கொஞ்சம் சாஃப்டாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.